அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இப்படி பல சகாபிகள் அங்கிட்டும் இங்கிட்டும். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போர் வென்று வந்துவிட்டால் அத்தனை கலைகளிலும் வித்திட்டவர்கள், நல்லா தெரிஞ்சவங்க, நல்லா தெரிஞ்சவங்க அவர்கள் நிற்கிறார்கள். தலைமை தாங்கி வில் வீரர்கள் எப்படி நிற்க வேண்டும், பின்னாடி உள்ளவர்கள் எப்படி நிற்க வேண்டும், அந்த அணிவகுப்பு எப்படி நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் நடக்கிறார். போர் உக்கிரம் அடைகிறார், உக்கிரம் அடைகிறார். மல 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 மெல்ல தலைகள் சரிகிறது, தலைகள் சரிகிறது. சில சகாபிகள் சொல்கிறார்கள், என் கத்தி கூட அந்த எதிரி மீது படவில்லை, ஆனால் அவள் தலை துண்டாக போய் விழுந்தது, நான் வெட்டவில்லை. நான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் வெட்டவில்லை, நாம் வெட்டினோம், எம் மலக்குகள் வெட்டினார்கள். மலக்குகளை லைனா இறக்கிறான் அல்லாஹ், கொண்டு வந்து இறக்கிறான், நிப்பாட்டுறான். அவ்வளவு பேர் நின்றார்கள். மலக்குகள் நின்று போராடினார்கள். அந்த போராட்டத்தில் மிகப்பெரிய வெற்றிகள். அதுல ரெண்டே ரெண்டு சிறுவர்கள் வருகிறார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுப் அவர்களிடம் அந்த சிறுவர்கள் கேட்கிறார்கள், சச்சா இது அபூஜஹல் யாருன்னு காட்டுங்க சச்சாங்கிறான். அபூஜஹல் யார் என்று காட்டுங்கள் என்று சொல்லுகின்ற போது, ஏன்பா இல்ல நான் கொல்லணுங்கிறான். இரண்டு பேரும் சேர்ந்து கொண்டார்கள். இல்ல மூன்றாவதாக ஒருவர் கொலை செய்தார் அப்படின்னு அதுல ஒரு சர்ச்சை இருக்கு. நான் எதுக்கு கேட்கிறேன்னா, சிறுவர்கள் அளவோடு இல்லை, ஆனா காலில் கம்ப கட்டிக்கிட்டு வந்து அந்த ஈமானிய உணர்வோடு போரிட்டார்கள் பாருங்கள். அந்த ஈமான் தான் வெற்றியை தந்தது. மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம், மக்கத்து காபிர்கள் எல்லாம் வீழ்த்தப்பட்டார்கள். எப்படிப்பட்ட காபிர்கள்? எந்த காபத்துல்லாவிலே அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் தொழுது கொண்டிருக்கின்ற போது ஒட்டகத்தின் குடலை போட்டுவிட்டு அவர்களை எழுந்து விட விடாமல் செய்தார்களோ, பாத்திமா ரலியல்லாஹு தஆலா ஓடி வந்து அந்த குடலை தள்ளிவிட்டு, அப்போது அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் எழுந்து நின்று கேட்டார்களே, யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த அபூஜஹலை நீ பார்த்துக்கொள், இந்த உத்பாவை நீ பார்த்துக்கொள், இந்த சைபாவை நீ பார்த்துக்கொள் என்று யாரெல்லாம் பேர் சொல்லி அழைத்து சொன்னார்களோ அத்தனை பேரும் முண்டங்களாக வீழ்த்தப்பட்டார்கள். இன்றைக்கு நீங்க மக்காக்கு மதீனாவுக்கு போனீங்கன்னா, மக்காக்கு மதீனாவுக்கு போறவங்க எல்லாருமே முக்கியமா கஅபத்துல்லாவுல தொழுகிறது சந்தோஷம், பல லட்சம். மதீனாவுல தொழுகிறது சந்தோஷம், ஆயிரம். அதெல்லாம் உண்மை. ஆனா சரித்திரங்களை நீங்கள் திருப்பி பார்க்க வேண்டாமா? நடந்த இடங்களை போய் பார்க்க வேண்டாமா? எத்தனை பேர் இதுல போயிருக்கீங்க? பத்ரை பார்த்தவர்கள் எத்தனை பேர்? பத்ருக்கு போயிருக்கீங்களா? போனீங்களா? யூசுஃபு பத்ருக்கு போயிருக்கீங்க, நீங்களும் போயிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த பத்ர், அந்த கிணறு இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பெரிய இது நட்டு வச்சிருக்காங்க. யாரெல்லாம் அதில் தூக்கி எறியப்பட்டார்கள் என்பதை நட்டு வைத்திருக்கிறார்கள். யாருக்கு எதிராக அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் கரம் தூக்கினார்களோ அவர்கள் அத்தனை பேரும் அப்போது கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் சுப்ஹானல்லாஹ், அந்த கிணத்து மேல அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் காலை வைத்துக் கொண்டு சொன்னார்கள், இப்போது தெரிகிறதா? இப்போது புரிந்து விட்டீர்களா? உடனே நம்ம சகாபிகள் சும்மா இருக்க மாட்டாங்களே, யா ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு எப்படி விளங்கும்? நான் சொல்வதை அல்லாஹ் ஏற்றி வைத்து விடுவான், மற்ற பேர் யார் கேட்டாலும் கேட்க முடியாது. நாங்கிறதுனால அல்லாஹ் ஏற்றி வச்சு விடுவான். நடக்கிறத பாத்தியாடா, ஆண்ணிங்கள ஆட்டம், எல்லா ஆட்டமும் முடிவுக்கு வந்து விட்டதா? மிகப்பெரிய அளவிலே முடிவுக்கு வந்ததா? வெற்றி வீரர்களாக கனிமத்து பொருட்கள் ஒரு பக்கம், ஒரு மிகப்பெரிய வெற்றி. இதுல பல பேர்கள் அந்த பக்கம் நின்றார்கள். அபு சுஃபியான்ல இருந்து காலித் பின் வலீதிலிருந்து எல்லாருமே வந்து யார் பக்கம் நிற்கிறார்கள்? மக்கத்து காபிர் பக்கம். அவர்கள் எல்லாம் பின்னாடி இஸ்லாத்துக்கு வராங்க. அப்படி நிற்கின்ற அந்த காட்சி இருக்கிறது பாருங்க. அப்படியே யோசனை பண்ணி பாருங்க, இந்த மக்கள் ஏண்டா ஈரத்தோடு இருக்கிறான்னு இப்ப தெரியுதா? எங்கிருந்து இந்த வார்ப்பு வருகிறது என்று தெரிகிறதா? நான் என் தலைப்பிலை சொல்லுகின்ற போது சொன்னேன், இரத்த சரித்திரம் என்று சொல்லிவிட்டு காசா முதல் மதீனா வரை என்று சொன்னேன். மதீனாவில் இருந்துதான் இந்த இரத்த சரித்திரமே எழுதப்பட வேண்டும். இந்த சரித்திரத்தினுடைய ஒவ்வொரு இடமும் அங்கே இருந்துதான் எழுதப்பட வேண்டும். அங்க உள்ள அந்த ஈமானிய பவர் தான் இன்றைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாருங்க, ஒரு சிலுவை படையினர் மத்தியிலே உணவு தட்டுப்பாடு, இதை நேற்று நான் சொன்னேன், மனித மாமிசங்களை சாப்பிடக்கூடிய அளவிலே அவர்கள் தள்ளப்பட்டார்கள். இப்படி தள்ளப்பட்ட இவர்களுக்கு உணவு கொடுத்து உதவியது முஸ்லிம்கள் என்று சொன்னார், முஸ்லிம் படை வீரர்கள் என்று சொன்னார். எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. அதை சொல்கிறார் மில்ஸ் வரலாற்று ஆசிரியர், ஷா பேல் சொல்கிறார் வரலாற்று ஆசிரியர். இவர்கள் எல்லாம் பதிவு செய்கிறார்கள். இப்படியும் ஒரு உன்னதமான குணமுள்ள மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல அந்தாக்கியா முற்றுகை போராட்டம், அந்த முற்றுகை போராட்டத்தில் நேற்று இதுல முடிச்ச மகனையும் குடும்பத்தாரையும் சிறைபிடித்து விடுகிறார்கள். அந்த அந்தாக்கியா என்ற நகரத்தை ஆண்டு வரக்கூடியவர் ஒரு அமீர். அந்த அமீர் என்ன பண்ணுகிறார்? அவரிடம் டிமாண்ட் வைக்கப்படுகிறார். அனுப்புறானுங்க, ஆள் அனுப்புறானுங்க, தூது கோஷ்டி அனுப்புறாங்க. அனுப்பி நாங்க வந்து விடுறோம், உன் குடும்பத்தார் வேணுமா, உனக்கு உன் நாடு வேணுமா, எது வேண்டும், எதை எடுத்துக்கொள்ள போகிறாய்? நம்மளா இருந்தா சின்னதா ஒரு ஆட்டம் கண்டிருக்கோம். முதல்ல நம்ம குடும்பத்தை காப்பாத்திக்கிறோம், பின்னாடி நாட்டை காப்பாற்றலாம். ஆனால் அவர் மறுத்து விட்டார். அவர் கண்ணு முன்னாடி இவனுங்க எவ்வளவு பெரிய கொடியவனுங்க பாருங்க. மகனை சொந்த அப்பன் அமீர் அவர்கள், அமீர் அவர்களுடைய கண் முன்னாடி கொழுந்து விட்டு எரிய செய்கிறான். இந்த பாவிகளா, பாவிகளா! இஸ்லாமிய வரலாற்றை எடுத்துக்கொண்டு பார்த்தீர்கள் என்றால் போர்ல எப்படி நடக்கணுங்கிறது இஸ்லாம் கத்துக் கொடுக்குதுங்க. வரம்பு மீறக்கூடாது, பெண்களை தாக்குதல் நடத்தக்கூடாது, முதியவர்கள் மீது தாக்குதல், சிறியவர்கள் மீது தாக்குதல், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நோயாளிகள் மீது தாக்குதல், ஃபாதர்ஸ் தேவாலயத்தினுடைய பராமரிப்பாளர்கள் மீது தாக்குதல், இவர்கள் மீது எல்லாம் தாக்குதல் நிகழ்த்தக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. அதிலும் குறிப்பாக சாதாரண கரப்பான இல்லை, பூச்சி இருக்கு இல்லையா, எறும்பு இருக்கு இல்லையா, அதை கூட நெருப்பு வச்சு கொல்லக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். இவன் மனிதனை நெருப்பு வச்சு கொள்றாயா, மனிதனை நெருப்பு வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இவ்வளவு நடந்த பின்பும் கூட அவர் அசரல. அந்த அந்தாக்கி நகரம் அமீர் அவர்கள் ரொம்ப வேகமாக சண்டையிடுகிறார். அந்த சண்டையில கூட பாருங்க, ஆர்மேனிய நாட்டினுடைய ஒரு காவலாளி, பெரிய முற்றுகை நகரம் அது, கோட்டை கொத்தளங்கள் இருக்கிறது. அவர்கள் உள்ளே இருந்துகிட்டு சண்டையிடுகிறார்கள். வெளியிலே அவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. சிலுவை சிலுவை போராட்ட வீரர்களால் தாக்கு பிடிக்க முடியல. இந்த நேரத்துல அந்த எப்படியாவது அந்த கோட்டை கதவுகள் திறந்து விடுமையானால், திறக்கப்பட்டு விடுமையானால், அந்த கோட்டை கதவுகள் வழியாக உள்ளே நுழைந்து விட்டால் அத்தனை பேரையும் வீழ்த்தி விடலாம், அத்தனை பேரையும் வீழ்த்தி விடலாம். அதனால அந்த காவலாளிய கையில் எடுக்கிறான் பாருங்க, ஆர்மீனியாக்காரன். அவன் மிகப்பெரிய துரோகத்தை செய்கிறான். அந்த துரோகத்தினுடைய விளைவு படை உள்ளே நுழைய ஆரம்பித்து விடுகிறது. தாக்கு பிடிக்க முடியல, முடிந்த அளவு போராடுகிறார். நகரம் முழுவதும் ரத்தம் வெள்ளத்தில் மிதக்கிறார். ஆயிரம் சாரி பத்தாயிரம் பேருக்கு மேல் கொல்லப்பட்டார்கள். சுமார் நூத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த நகரம் கிறித்துவர்களுடைய கையில் இருந்தது. இந்த ஒரு சின்ன தவறு, ஒருத்தனுடைய துரோகம், அந்த துரோகத்துக்கு வித்திட்டது. நம்ம எல்லாருக்கும் படிப்பினை இருக்கு. நம்பிக்கை வைங்க, தப்பு கிடையாது. நண்பர்கள் என்று நம்புங்க, தப்பு கிடையாது. ரொம்ப நெருங்கியவர்கள் என்று நம்புங்க, தப்பு கிடையாது. ஆனால் அவனும் மனிதன் என்று நம்புங்கள், அவனுக்கும் துரோகம் செய்ய முடியும் என்று நம்புங்கள். அவர்கள் எந்த ஒரு நேரத்திலாவது வழி தப்பி விடுவார்கள் என்றால், ஈமான் சிதறடிக்கப்பட்டு விடுமை என்றால் அவர்கள் வீழ்த்தப்பட்டு விடுவார்கள் என்பதற்கான வரலாற்று உண்மை இது. அதே போல சிரியாவில் வந்து மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்டது ஒரு நகரம் இருக்கிறது என்றால் அர் அல் நொஹ்மான். இது ஆயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தாக்கினார்கள். கிட்டத்தட்ட லட்சம் பேரை கொன்று தீக்கிரையாக்கினார்கள். ஒரு லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள் சிரியாவில். அதே மாதிரி சிலுவைப்படை முஸ்லிம்களுடைய ஆக்கிரமித்துக் கொண்ட நேரத்திலும் முஸ்லிம் ஆட்சியாளர்கள் ஒற்றுமையுடன் இல்லை. ஏண்டா தோல்வி? தோல்விக்கு காரணம் என்ன? ஒற்றுமை இல்லை. வேற என்ன? இந்த தேர்தல் வந்துருச்சு இல்ல, ஒருத்தன் அதிமுக பக்கம், ஒருத்தன் திமுக பக்கம், ஒருத்தன் வந்து இருக்கிறதுலே ஒன்று முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் ஓட்டடிக்க வேண்டும். முஸ்லிம்கள் எங்க இருந்தாலும் சரி அவர்களை ஓட்டு ஓட்டு போட்டு வெற்றி பெற வேண்டும். ஓட்டு வெற்றி பெற வைக்கலாம். நம்ம போடுற ஓட்டு ஒன்றும் இல்லாம போயிடக்கூடாது, அதையும் பார்க்க வேண்டியது இருக்கே. அந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்கோமா நம்ம? இல்லையே. ஏன்னா முஸ்லிம்களை பொறுத்த மாத்திரத்தில் ஒற்றுமையின்மை என்பது வரலாற்றிலே நம்மளுடைய வீழ்ச்சிக்கெல்லாம் காரணம். ஒற்றுமையாக நாம் இருந்தது கிடையாது, ஒற்றுமை இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு பக்கமாக ஆட்சியாளர்களாக இருந்தவர்கள் சிதறுண்டு போனார்கள். மிகப்பெரிய அளவிலே பிரிவு பிரிவாக ஆனார்கள். இது இந்த உண்மையை எல்லோரும் ஒத்துக்கொள்ள வேண்டும். வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்கிறார். அதே மாதிரி செல்சுக், செல்சுக்கை பத்தி நான் ரொம்ப தெளிவா உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், நிறைய உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். செல்சுக்கு எதிராக பாத்திமியாக்கள், இந்த பாத்திமியாக்கள் வந்து நீங்க யாரும் நினைச்சிடக்கூடாதுன்னா இஸ்லாமியர்கள் அல்லன்னு நினைச்சிடாதீங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மூன்று கிலாபத்தாக பிரிகின்ற போது பாத்திமியாக்கள் ஒரு கிலாபத். இவர்கள் யார் என்றால் ஷியாக்கள். ஷியாக்கள் ஷியாக்களை தலைமைத்துவமாக கொண்டவர்கள். இவர்களுக்கென்று சில வெறிகள் இருந்தது. தனக்குள்ள கருத்து வேறுபாடுகளை தீர்த்துக் கொள்ளக்கூடிய நேரம் வேறுபட்டிருந்தது. திபோலியில வந்து பாத்தீங்கன்னா ஆளுநராக இருந்த நீதிபதி இப்னு அம்மார் அவர் என்ன பண்றாரு, வெள்ளக்கு கொண்டு வருகிறார். இப்ப தனி நாடாக பிரிந்து விடக் கூடாது, ஒற்றுமையோடு இருந்தாக வேண்டும். அந்த ஒற்றுமை என்ற அந்த கயிற்றை பற்றி பிடிக்க வேண்டிய நேரம் இது. இந்த நேரத்துல எல்லாரும் சேர்ந்து இந்த முடிச்சிருவேன் தலைவா இரி டேய் ஓடாதடா, அது அதாவது தீர்மானமாக நினைத்து கொண்டிருக்கின்ற போதே என்ன நடக்கிறது, வேறுபட்ட தன்மையில் ஒண்ணு நடக்குது. அவர் தனி நாடாக அறிவிக்கிறார். அறிவித்த உடனேயே உள்ளுக்குள் பிரச்சனை வந்து விடுகிறது. செல்சுக்கு வந்து முற்றிலுமாக அடித்து விரட்டக்கூடிய அளவிலே ஃபாத்திமியர்கள் இறங்குகிறார்கள். ஃபாத்திமியர்களுடைய சிலுவை தூது இருக்கு இல்லையா, அவர்கள் சிலுவை தூது மிக தெளிவாக அவர்களுக்கு கூட்டணியை தயார் செய்தது, மிகப்பெரிய கூட்டணியை தயார் செய்தது. பாலஸ்தீனத்தை வந்து எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டால் நல்ல எண்ணங்கள் குழுவை அனுப்பினார்கள். அவன் விடுறான் பாருங்க, அவன் கேட்கிறான், நீ பாலஸ்தீனத்தை என்கிட்ட ஒப்படைச்சிரு, நாங்க பாத்துக்கிறோம், நீ தள்ளி நில்லு. முஸ்லிம்களை கேட்கிறாங்க, முஸ்லிம்களை கேட்கிறாங்க.
சல் அதாவது இதுல செல்சுக்கு பொறுத்த மாத்திரத்துல ஜெருசலத்தினுடைய அந்த பகுதிகள் அவர்கள் கண் முன்னாடி இருக்கின்ற அவர்களுடைய கட்டுப்பாடுகள் இருக்கின்ற பகுதி பகுதிகள் வந்து கைவசம் போய்விடக் கூடாது என்பதிலே பெரும் போரை தொடுத்தார்கள். அந்த போர்ல அவ்வளவு தூரம் அவர்கள் மிகப்பெரிய அளவிலே நடந்தும் கூட இந்த கல்ஃபார் வரை பாத்திமியருடைய ஆட்சி பரவியதனுடைய விளைவு செல்சுக்கு அங்கே தோல்வி அடைந்தார்கள். இப்போது பாலஸ்தீனம் அவர்கள் கைவசம் சென்றது. புனித பூமியில் சிலுவை படையினுடைய அரசாட்சி ஆரம்பிக்கிறது. எப்படிப்பட்ட அரசாட்சியாக இருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். நேற்று கூட ஒரு சில செய்தியை நம்மளுடைய நம்ம சகோதரர் ஹைதர் அவர்கள் கூட சுட்டி காமித்தார்கள். அப்படி எந்த செய்தியும் வரவில்லை. நானும் அந்த செய்தியை பற்றி நிறைய தேடுதல் வேட்டைகள் நடத்தினேன், அதில் கிடைக்கல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்க இஸ்ரேலிடையே அதிகரிக்கக்கூடிய விரிசலுக்கு காரணம் இதை காரணம் காட்டி கொண்டிருக்கிறார்களே தவிர, நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்களே தவிர எந்த வகையிலும் உதவி செய்வதற்கு தயாராக இல்லை. காசாவினுடைய உயிரிழப்பு கூடிக்கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதில் அதே மாதிரி ஆப்கான்ல வந்து தற்கொலை படை தாக்குதல், இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அமெரிக்க தீர்மானத்தை முறியடித்து விட்டு மீண்டும் ரஷ்யாவும் வடகொரியாவும் தென்கொரியாவும் சாரி வடகொரியாவும் சீனாவும் இணைந்து முத்தரப்பு இதை கொண்டு வருகிறார்கள். இது வெற்றி பெறும் என்ற நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதையும் இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்லிக்கொண்டு உங்கள் மத்தியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதற்கு முன்பு இன்றைக்கான கேள்வி, பதினாறு நோம்பு முடிச்சிட்டோம். பதினேழாவது நோம்பினுடைய கேள்வி, பத்ர் யுத்தம் ஹிஜ்ரி எத்தனையாம் ஆண்டு நடைபெற்றது? பத்ர் யுத்தம் வேளையிலே அல்லாஹ்வினுடைய தூதர் கேட்ட பிரார்த்தனை என்ன என்று கேட்டிருக்கிறார். அருமையான பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை எழுதி அனுப்புங்கள், நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்கள் மத்தியிலிருந்து விடைபெற்றுக் கொள்வதற்கு முன்பு, இன்றைக்கு பத்ர் தினம், தியாகிகளுடைய தினம். அதிகம் அதிகமாக இஸ்லாத்துக்காக தியாகம் செய்தவர்கள், அவர்கள் தியாகம் செய்யவில்லை என்றால் நாம் இன்றைக்கு இருந்திருப்போமா என்பது அல்லாஹ் அறிந்தவன். இதை நான் சொல்லல, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. ஆகவே அவர்களை ஞாபகப்படுத்துவோம். எதுலன்னா ஈமான்ல நம்மளுடைய ஈமானை அதிகப்படுத்துவோம். அல்லாஹ் தாலா அந்த காசா பகுதியில் உள்ள மக்களுக்கும் வெற்றியை தந்தருள்வானாக. உலகத்திலே யாரெல்லாம் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் தாலா வெற்றியும் பாதுகாப்பையும் அருளையும் கிருபையும் ரஹமத்தையும் அவர்கள் மீது பொழிந்தருள்வானாக என்று கூறியவனாக விடைபெற்றுக் கொள்கிறோம்.